வணக்கம் நண்பர்களே. ஜாதகப்படி யாருக்கெல்லாம் உயர் படிப்புல தடை ஏற்படும், அதற்குண்டான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் அதற்குண்டான எளிய பரிகாரங்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் சொல்லக்கூடியதுதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல ஜோதிட தகவல்கள் எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த ஜாதகப்படி ஜோதிடப்படி யாருக்கெல்லாம் உயர் படிப்புல தடை ஏற்படும், அதற்குண்டான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். நீங்க எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம். உங்க ஜாதக கட்டத்துல லக்னம் ல அப்படின்னு போட்டிருக்கும். அந்த ராசி கட்டத்துல லக்னத்துக்கு நான்காம் இடமும் ஐந்தாம் இடமும் தான் இந்த உயர் படிப்பு. அதாவது பத்தாவதுக்கு மேல பிளஸ் டூ, பிளஸ் டூக்கு மேல முதல் டிகிரி, ரெண்டாவது டிகிரி, இது ரெண்டுமே இந்த நாலாம் இடம் ஐந்தாம் இடம் தான் சொல்லும். அதை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த நான்காம் இடமும் ஐந்தாம் இடமும். அப்படிப்பட்ட லக்னத்துக்கு நான்காம் இடத்துல அல்லது ஐந்தாம் இடத்துல கேது பகவான், ராகு பகவான், சனி பகவான், செவ்வாய் பகவான் இது போன்ற பாவர்கள் அமர்ந்தா அவங்களுக்கு உயர் படிப்புல தடை ஏற்படும். அதே போல அந்த நான்காம் இடத்த அதிபதி நீச்சமானாலோ, அந்த நாலாம் வீட்டுக்கு அதிபதியான கிரகம் நீச்சமானாலோ அல்லது பகை வீட்டில் அமர்ந்து வலுவிழந்தாலோ, அதே போல ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான கிரகம் நீச்சம் பெற்றது, பகை பெற்றது, இந்த மாதிரி அமைப்புல இருந்து வலுவிழந்து வலுவிழந்த ஜாதகர்கள் அந்த உயர் படிப்புல தடை உருவாகும். தடைனா சில பேர் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரேக் விழுந்துடும். ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த படிப்பை உயர் படிப்பை தொடர முடியாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உயர் படிப்புல அந்த அரியர்ஸ், அதாவது காலேஜ் படிப்புல அரியர்ஸ் வைக்கிறது, காலேஜ் முடிஞ்சும் அந்த அரியர்ஸ் பட்டப்படிப்பு பட்டம் வாங்க முடியாம அரியர்ஸ் இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பை அந்த தடையை உருவாக்கும் உயர் படிப்புல. நான்காம் இடமும் ஐந்தாம் இடம் தான் அந்த உயர் படிப்பு மாஸ்டர் டிகிரி உயர் படிப்பை சொல்லக்கூடிய, அதாவது பத்தாவதுக்கு மேல பன்னெண்டாவது காலேஜ் ஃபர்ஸ்ட் டிகிரி, ரெண்டாவது டிகிரி, இது ரெண்டுத்துக்குமே இந்த நான்காம் இடமும் ஐந்தாம் இடத்தையும் தான் பார்க்கணும். இந்த நான்காம் இடம் ஐந்தாம் இடத்துல பாவகிரக தொடர்பு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நான்காம் இடம் ஐந்தாம் இடத்து அதிபதியும் வலுவாக இருக்கணும். அப்பதான் அவங்க இந்த உயர் படிப்பை படிக்க முடியும் தொடர்ந்து. அப்படி இல்லை, நான் சொன்ன மாதிரி பாவகிரக தொடர்பு இருந்து அந்த நான்காம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்தை அதிபதி வலுவிழந்து இருந்தாலும் அவங்க உயர் படிப்புல தடை, தாமதம் இதெல்லாம் ஏற்படும். அதாவது பிரேக் உருவாகும், தடை ஏற்படும். சில பேர் அந்த தடையோட போயிடும், உயர் படிப்பை கண்டினியூ பண்ண முடியாது.
சிலர் தடைகள் வந்தாலும் அந்த தடையை தாண்டி வருவாங்க. அவங்களுக்கு என்ன அமைப்பு இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி பாவகிரக சேர்க்கை இருந்து வலுவிழந்திருக்கும். இருந்தாலும் அந்த நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறது, ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறது, அல்லது அந்த நான்காம் இடத்தை அதி அதிபதியை குரு பகவான் பார்க்கிறது, இந்த மாதிரி குரு பார்வையில இருக்கும். அப்படி இருந்தா பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் வந்தாலும் தொடர்ந்து அந்த படிப்பை படிச்சு முடிச்சுடுவாங்க, பட்டம் வாங்கிடுவாங்க. அதற்கு அந்த குரு பகவானுடைய பார்வை அந்த இடத்துல இருக்கணும். நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள், நீங்க எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்களும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள், நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. பல ஜோதிட ரீதியான நல்ல தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் போட்டான தீர்வையும் நம்ம சேனல்ல சொல்லிட்டு இருக்கிறோம். நண்பர்களே, நன்றி, வணக்கம்.